மாநில பொதுச் செயலாளர் வெங்கடேஷ் அவர்களை வாழ்த்து அவர்களை.
தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனத்தின் முடிவின்படி இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட தலைநகர்களில் மெழுகுவர்த்தி ஏந்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே பேசிய தோழர்கள் விரிவாக சொல்லியிருக்கிறார். கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய அந்த ஆர்ஜிகர் மருத்துவமனை மிக நீண்ட காலமாக ஒரு பாரம்பரியமிக்க மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஆசியாவிலேயே முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தனியார் தொடங்கிய மருத்துவமனை ஐம்பத்தி எட்டில் அது அரசு மருத்துவமனையாக, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக இருக்கிறது. இந்த இந்த நிகழ்வு நடந்த பின்னால் ஏராளமான செய்திகள் வந்து கொண்டிருக்கு. பயிற்சி, முதுநிலை பயிற்சி மா மாணவி அவருடைய ஆன் டியூட்டியில இருக்கிற போது பாலியல் வன்புணர்வுக்குள்ளாகி, மிக சரியாக சொல்வதுன்னா நீங்க வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வுக்குள்ளாகி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆகஸ்ட் எட்டு ஒன்பது இந்த தேதி. நீங்க வந்து அந்த கல்லூரி நிர்வாகம், மாநில அரசு இணைந்தே அதை தற்கொலை என்று மறைப்பதற்காக முயற்சி செய்தார். அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாம் ஒரு முறைக்கு இன்னொரு முறை நீங்கள் வாசிக்கவே முடியாது. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான வன்முறை வன்முறைக்கு அவர் உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது. ஒரு நேர்மையான நிர்வாகமாக இருந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். நீங்க வந்து இன்னைக்கு இத்தனை நாட்கள் கடந்த பின்னாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்காக இப்ப போயிருக்காங்க. இந்த சிபிஐ, இன்கம் டாக்ஸ், இடி இது மாதிரியான துறைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். மணிப்பூரில் பேசாதவர், காஷ்மீரில் ஆசிபாவுக்கு ஒரு கொடூரம் நிகழ்ந்த போது பேசாதவர்கள், இப்படியெல்லாம் நீங்கள் பேசாமல் இருக்கிறீர்கள் ஒன்றிய ஆட்சியாளர்கள். நாடு முழுவதும் இவ்வளவு கொடூரங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்கிற போது, நீ ஆசிபா ஒரு சின்ன குழந்தை, கோவில் கருவறை நீ சொன்னாங்கல்ல, மகாத்மா காந்தி வந்து நீ வந்து முழு ஆபரணங்களோடு நடு இரவில் நீங்க வந்து வீதியில் பெண் எப்போது போகிறாரோ அப்போதுதான் நீ சுதந்திரம் பெற்ற நாடு என்று. நீங்க வீதியில இல்ல, நடு இரவில் இல்ல, ஆபரணங்களோடு இல்ல, நீங்க ஒரு குழந்தை, கோவில் கருவறை கூட ஒரு பாதுகாப்பற்ற இடமாக மாற மாறி இருக்கு. இப்போ மருத்துவமனை. நாம் ஒரு நிகழ்வு நடந்தவுடன் நாம் எல்லாம் பேசுகிறோம்.
முப்பத்தாறு மணி நேரம் டியூட்டி, எந்த பாதுகாப்பும் கிடையாது. இப்ப இது வெளியே வந்ததுனால இந்த டிஸ்கஷனுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிலைமை இல்லை. தமிழ்நாட்டுல பிரைமரி ஹெல்த் சென்டர்ல நைட் டியூட்டி ஸ்டாஃப் நர்ஸ் பார்த்தால் வாட்ச்மேன் கிடையாது. பிரைமரி ஹெல்த் சென்டருடைய பொதுவான அது ஜியாகிரபிக்கலா எங்க சிச்சுவேட் ஆயிருக்கும்னா ஊருக்கு வெளியே தான் பல இடங்கள்ல பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்கும். டியூட்டில ஒரே ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் இருப்பாங்க. நீ வந்து எந்த பாதுகாப்பும் கிடையாது. உள்ள பூட்டு போட்டுட்டு உள்ள உட்கார்ந்துட்டு வரக்கூடியவர்களுக்கு ஜன்னல் வழியே கேட்டு அல்லது கதவு வழியே கேட்டு மாத்திரை கொடுத்தா மட்டும்தான் பாதுகாப்பா இருக்க முடியும். எந்தெந்த பிரைமரி ஹெல்த் சென்டர்ல எந்தெந்த ஸ்டாஃப் நர்ஸ் தனியா இருப்பாங்கன்னு ஒரு டீம் நீங்க வந்து தண்ணி அடிச்சுட்டு கஞ்சா அடிச்சுட்டு இப்படி எல்லாம் வந்து அந்த பாதிப்பை சந்திச்சுட்டு தான் இருக்கும். மருத்துவமனையில் முப்பத்தாறு மணி நேரம் டியூட்டி, நீ எட்டு மணி நேரம் டியூட்டி என்று போராடி பெற்ற உரிமை.
வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஓகே, மருத்துவர்கள் கூடுதல் பணியிட பணி பார்க்கணுங்கிறதெல்லாம் சரி. ஆனா மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனைகளில் பணியாற்றக்கூடிய பெண் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு என்பது எந்த வகையிலும் கிடையாது. ஏதோ ஒரு சமூக பாதுகாப்புல அது ஓடிட்டு இருக்கு. நீ இன்றைக்கு நம்முடைய director of medical and rural health services இன்னைக்கு பேசுறாரு. என்ன சொல்றாரு? எல்லா மருத்துவமனைகளிலும் காவல் நிலையம் அமைக்க வேண்டும், எல்லா இடத்திலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த வேண்டும், அதுக்கப்புறம் அந்த கமிட்டி அமைக்க வேண்டும், இந்த கமிட்டி அமைக்க வேண்டும் என்றெல்லாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். பெண் ஊழியர்களினுடைய பாதுகாப்பு சம்பந்தமா பேசணும்னா நாம் பேச வேண்டிய அம்சங்கள் நிறைய இருக்குது. சாலை ஆய்வாளர்கள் பணிபுரிகிறார்கள். எட்டு கிலோமீட்டர் ரோடுக்கு ஒரே ஒரு லேடி ரோடு இன்ஸ்பெக்டர். நீங்க ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி கூட கிடையாது. ரோட்ல வேலை பார்க்கிற சாலை ஆய்வாளருக்கு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி உண்டா? பல இடங்கள்ல நம்முடைய கால்நடை ஆய்வாளர்கள் பெண் ஊழியர்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். கேம்ப் போகும்போது என்ன பாதுகாப்பு? கிராமங்கள்ல தனியா டூ வீலர்ல போய் வந்துகிட்டே இருக்க வேண்டி இருக்குது. ஏதோ ஒரு வகையில ஊர்ல ஒரு பழக்கத்தை வைத்துக் கொண்டுதான் எல்லா துறை ஊழியர்களும் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அவ்வளவு வேலை நெருக்கடி, அவ்வளவு துன்புறுத்தல், அவ்வளவு தொல்லைகளுக்கு மத்தியில் தான் இன்றைக்கு அரசு ஊழியர்கள், குறிப்பாக பெண் ஊழியர்கள், மருத்துவர்கள் உட்பட பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீ எப்படி ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். நீ ஒருத்தன் நானே வந்து நான் தான் தப்பு பண்ணேன்னு வானா, அப்புறம் கொஞ்ச நேரத்துல நான் இல்லை அப்படின்னு வானா, என்ன அரசு நடந்து கொண்டு இருக்கு? நீங்க திரிணாமுல் காங்கிரஸ் அங்க ஆட்சியில இருக்குது. பெண் முதல்வர் பெண் முதல்வர் ஆட்சியில் இருக்கக்கூடிய அவருடைய கட்சியினர் நீங்க ஒரு போராட்டம் நடத்துகிறோம் என்கிற பெயரில் இந்த வன்கொடுமை நடந்த இடத்தை எல்லாம் அடித்து நொறுக்குகிறார்கள். தடயத்தை அழிக்கிறது மட்டும்தான் பர்பஸ். இதில் மிகப்பெரிய பிரமுகர்கள் இன்வால்வ் ஆயிருப்பாங்க என்கிற சந்தேகம் இருக்கிறது. ஏராளமான கொடூரங்கள், கொடுமைகள் அந்த கல்லூரியில் நடந்திருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒன்றிய ஆட்சியாளர்களும் மாநில ஆட்சியாளர்களும் குற்றவாளிகளை பாதுகாப்பதில் இணைந்து நின்று கொண்டு ஒருவருக்கொருவர் எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்.
நீங்க பெண் பாதுகாப்பு சம்பந்தமாக நம்முடைய பிரதமர் ஒருபோதும் பேசியது கிடையாது. ஆனா இப்போ போய் லட்சாதிபதி பெண்கள் கூட்டத்தில் அவர் என்ன பேசுகிறார் என்றால், செக்ஸுவல் ஹராஸ்மெண்டை இந்த அரசு ஒருபோதும் டாலரேட் பண்ணாது என்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஆசிபாவுக்கு நடந்த போது எங்கே இருந்தீர்கள்? மணிப்பூரில் நடந்த போது எங்கே இருந்தீர்கள்? நாடு முழுக்க அப்படி கொடூரங்கள் நடந்த போதெல்லாம் எங்கே இருந்தீர்கள்? இப்ப தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி என்சிசி கேம்புங்க. ஒரு பெற்றோர் என்ன நினைப்பாங்க? என்சிசி அது வந்து ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸோடு இணைந்து ஒரு டிசிப்ளின், ஒரு பாதுகாப்பு என்று நினைப்பார்கள். கடைசியில பார்த்தோம்னா போலி என்சிசி கேம்ப் ஒருத்தன் நடத்திருக்கான். எங்கதான் போலி? அடுத்து இப்ப வால்பாறையில என்று வந்து கொண்டே இருக்கின்றன. சோ இவற்றில் இருந்தெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லோரும் இணைந்து நின்று ஒரு ஒற்றுமையாக போராட்டங்கள் நடத்தி இந்த அரசை நிர்பந்திப்பதன் மூலம்தான் பாதுகாக்க முடியும் என்கிற முறையில் தான் இன்றைக்கு அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம் நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்ற போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். வெஸ்ட் பெங்கால நடந்த பின்னாடி இப்போ சீஃப் மினிஸ்டர் டிஎம்சியை சார்ந்தவர்கள் நாங்கள் கைது செய்து அவரை உடனடியாக தூக்கில் போடுவோம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக அங்கே போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் உள்ளிட்ட இடதுசாரி அமைப்புகள் தலைமையில் போராட்டங்கள் நடப்பதால் மட்டுமே தான் இன்றைக்கு இது ஒரு பிரச்சனையாகவே ஆட்சியாளர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இல்லை என்று சொன்னால் முதல் நாளிலேயே அதை தற்கொலை என்றோ அல்லது வேறு காரணங்களை சொல்லியோ அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணுவதற்கு தான் அவர்கள் தயாராகி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு மேற்கு வங்க மாநிலத்தில் மட்டுமல்ல, இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கத்தினை சார்ந்த அமைப்புகளும் நம்முடைய அரசு ஊழியர் அமைப்புகளும் ஒரு போராட்டத்தை நடத்துவதன் மூலம்தான் ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த போராட்டத்தை நாம் நடத்துகிறோம். நாம் இந்த போராட்டத்தின் வாயிலாக ஒன்றிய ஆட்சியாளர்கள், மாநில ஆட்சியாளர்கள் எல்லோருக்கும் கேட்டுக்கொள்ள விரும்புவது, தமிழ்நாடு அரசு உட்பட நீங்க பணிபுரிகிற இடங்களில் பெண்களின் பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை இந்த ஆட்சியாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற முறையில் கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.